Hi friends, welcome back to our channel Village House Wife Kitchen. Friends, நம்ம வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சுத்தமான தேங்காய், தேன் எல்லாமே வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது கிடைக்குது. அதே மாதிரி ஹோம்மேடு கேக்கு அப்புறம் ப்ரௌனிஸ் எல்லாம் கிடைக்குது. ப்ரௌனிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் உங்களுக்கு கொரியர் சர்வீஸில் எல்லாம் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்பிளேயில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். மலிவான விலையில் தரமான பொருட்கள் கொடுக்கறது தான் எங்களோட நோக்கம். கஸ்டமைஸ்ட் கேக்கு கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் ப்ளீஸ் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
Hi hello friends, welcome back to our channel Village House Wife Kitchen. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் டே அன்னைக்கு வந்த ஆர்டரும் அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் டே எங்களோட செலிப்ரேஷன் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ போல் வந்து எனக்கு ப்ளம் கேக் ஆர்டர் இருந்துச்சு. ஸோ மொத்தமாக நானும் குழந்தைங்களுமா ஒரு நாள் முன்னாடியே நைட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். குழந்தைங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி முதல் தான் லீவு. ஏன்னா இந்த தண்ணி ஃப்ளட்டெல்லாம் வந்தனால லீவெல்லாம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ட்ரேலையாக ஊற்றி வேக வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். ரம்மில் சோக் பண்ணது ஒரு பக்கம் வந்துட்டு இருந்துச்சு. அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஜூஸில் சோக் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். ஏன்னா நான் ஆல்கஹாலிக்கும் கொஞ்சம் இருந்துச்சு. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் நான் ஆல்கஹால் ப்ளம் கேக்கு கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கும் சேர்த்து செஞ்சுட்டு இருந்தேன். ஆல்கஹாலிக் ப்ளம் கேக் எல்லாமே ஆர்டர் வந்தது தான். ஸோ அதுக்கு செஞ்சுருந்தேன். கூடவே எனக்கு ரெட் ப்ரௌனியும் ஒயிட் ப்ரௌனியும் ஆர்டர் இருந்துச்சு. ஸோ அதுவும் செஞ்சு அதையும் ஒரு ஒரு பக்கம் வந்து வேலை போயிட்டே இருந்துச்சு. அடுத்த பக்கம் வந்து அடுத்த இதுக்கான பேட்டர் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். அது என்னோட என் மகள் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி அன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் முன்னாடி இருபத்தி நாலாம் தேதி முன்னாடியே எனக்கு ரொம்ப பிஸி ஆகிட்டேன். இருபத்தஞ்சாந்தேதி காலையில் வரைக்கும் ஆர்டர் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ ஒவ்வொன்றா செஞ்சு ஒதுக்கிட்டே இருந்தோம் குழந்தைங்களும் நானுமா. ஸோ எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து அந்தந்த கவரில் பேக் பண்ணி ஹஸ்பண்ட் தான் டெலிவரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் லீவ் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால் அவங்க தான் டெலிவரி ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கொரியரில் பண்ண வேண்டிய ப்ளம் கேக் ஒர்க் எல்லாமே நான் வந்து ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதியோட நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கொரியர் பண்ணால் அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேராதா அப்படின்ட்டு எல்லாமே நிறுத்திருந்தேன். அடுத்தது வந்து நியூ இயர்க்கான கொரியர் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொரியர் ஒர்க் எல்லாமே நேரமே முடிச்சுட்டு அடுத்ததான் நமக்கு பக்கத்தில் கொடுக்க வேண்டிய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் வந்து சர்ச்சுக்கு போயிருந்தோம். ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் இருந்த சர்ச்சு தான். ஸோ அங்கே போய் வந்து அங்கே லைட்டு லைட்டுலாம் எங்களுக்கு இங்கே கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து எங்களுக்கு கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா லைட்டிங்ஸ் எல்லாம் செட் பண்ணி நல்லாவே பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி லைட்டிங்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அங்கேயே ஃபங்க்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு சும்மா அப்படியே ஜாலியாக கொஞ்சம் ஊர் சுற்றி பார்த்துட்டு வந்திருந்தோம். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக லைட் ஆன் பண்ணிடுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர்த்து நைட்டு வந்து லைட் ஆன் பண்ணிடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டான்ஸு பாட்டு அப்படின்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். அது கூடவே வந்து கேரளாவோட ஃபேமஸ் அந்த செண்டை மேளான்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ அது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். லைட்டிங்ஸ் எல்லாம் சொல்லவே வேண்டாம், வழக்கம் போல் ரொம்ப செம்மையாக பண்ணியிருந்தாங்க. மார்த்தாண்டம் சர்ச்செல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. இது வந்து புதுக்கடை சர்ச்சு. ஸோ இங்கேயும் அப்படி தான் லைட்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அங்கே பார்ட்டி ஃபங்க்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக களை கட்டிச்சு அன்றைக்கி நைட்டு. ஃபங்க்ஷன் போயிட்டு அங்கேயே வந்து தேன் குழல் அது இதுன்னு இனிப்பு ஸ்வீட்டு அது நிறைய வெரைட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பானிபூரி, மசாலா பூரி அந்த மாதிரி நிறைய சாப்பிட்டு அங்கேயே செண்டை மேளம்லாம் இருந்துச்சா. ஸோ அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்பி வந்து வீட்டுக்கு வந்துட்டுருக்கிறப்ப தான் எனக்கு அடுத்த ஆர்டர் வந்துச்சு. மறுநாள் கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில் கொடுக்க வேண்டிய கேக் ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ அது வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. Choco truffle cake order வந்துச்சு இல்லையா. ஸோ நைட்டு வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு பார்ட்டி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண முடியலை. அவசர அவசரமாக பாதியில் ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா பொறுமையாக கொஞ்சம் இருந்து டான்ஸ் எல்லாம் பார்த்து குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ எங்களோட கிறிஸ்மஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா போச்சுங்க. இந்த முறை உண்மையாக ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக நாங்கள் எங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்து சிம்பிளாக நாங்கள் எல்லாமே பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இந்த முறை போயிருந்துச்சு. உண்மையாக நான் மனசு மன நிறைவோடு ஒரு கொண்டாடின ஒரு கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவு நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே அங்கே சர்ச்சிலேருந்து வர்றப்போ பார்த்தீங்கன்னா வழி ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லா சர்ச்சு, ரோடு, வீடு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சீரியல் போட்டு அது வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, கன்னியாகுமரி வரணும் அப்படின்னு நீங்கள் எப்போவாது ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கிறிஸ்மஸ் சீசனில் ஒரு முறை வாங்க. ஊரே வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் அப்படி என்ஜாய் பண்ணுவீங்க. அவ்வளோ அழகாக ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் கிறிஸ்மஸ் டைம் கன்னியாகுமரிக்கு வாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவு ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க வீட்டில் வந்து நான் கேக் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். குழந்தைங்க வந்து பட்டாசு விட்றது, கம்பி மத்தாப்பு அது இதுன்னு அவங்க அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு பாதியிலே நாங்கள் அவசர அவசரமாக வந்துட்டோமா, குழந்தைங்க வந்து டிஜே அட்டன் பண்ணலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாட்டு போட்டு வீட்டுக்குள்ளே என்னோடய ரெண்டு பொண்ணுங்களும் நானும் அப்படி சின்னதாக ஒரு டான்ஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. உண்மையாக சொன்னால் ரொம்ப நிறைவான ஒரு கிறிஸ்மஸாக எங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப லேட்டாக தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கிறிஸ்மஸ் முடிஞ்சு எத்தனை நாள் ஆயிடுச்சு, இப்போ வாடி வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கொஞ்சம் எனக்கு ஒர்க்கு அதிகமாக இருந்ததுனால தான் கொஞ்சம் லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இனி ரெகுலராக கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் வரும். அடுத்து வெயிட் லாஸ் கேட்டுட்ருக்கீங்க, அதுவுமே கண்டிப்பாக வரும். ஸோ எங்களுக்கு இப்படி நிறைவாக தான் போச்சுது. உங்களோட கிறிஸ்மஸ் எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye friends, thanks for வாட்சிங். Love you all, good night.